பணம் இருந்தா இங்கேயும் தின்னுவார்கள்.
இந்த இந்திய இராணுவத்தினர் வந்து மழையண்டாலும் வேலை தான் உங்களுக்கு அப்படியே.
கோயிலானாலும் நம்ம பண்ணுவோம்.
நாளைக்கு பின்னேரம் அப்படி இந்த பாலம் வந்து எல்லாரும் வந்து சரியான மாதிரி கஷ்டப்படுறீங்க.
திருப்பியும் போட்டு திருப்பியும் முடிய போகுது வாய்க்கால சரி பண்ணாட்டா.
துரிதமா வேலை முடிஞ்சா சனத்துக்கு நல்லது தானே.
அப்ப இதுல பாலம் வைக்க தேவையில்லையே. ஒரு சில பார்லமெண்ட் உறுப்பினர் உடந்தையோ தெரியாது. என்ன கிடந்த கிடந்த காணையில மாதிரி இரண்டு மடங்கு முறைச்சி கிளிநொச்சி அழிச்சிருக்கு அயல் நாடுன்ற ரீதியில்.
இலங்கை இந்திய இராணுவத்தினர் வந்து வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் நிற்கிற இடம் வந்து பரந்தன்லேருந்து முல்லைத்தீவுக்கு போகிற வீதியில் வந்து kandavalai paalam வந்து உங்களுக்கு உடைஞ்சதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த பாலம் உடைஞ்சதுக்கு பிறகு வந்து இலங்கை இந்திய இராணுவத்தினர் வந்து ஒன்று சேர்ந்து இந்த பாலத்தை புனர்நிர்மாணம் செய்கிற இதெல்லாம் வந்து நீங்கள் காணொலியூடாக வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைய தினம்தான் இந்த வேலைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. உண்மையில் வந்து இந்திய இராணுவத்தை பற்றி சொல்ல போனால் உண்மையில் வந்து என்ன சொல்கிறது, இவ்வளோ நாள் இழுபட்டிருந்தாலும் வந்து இன்றைக்கு கொஞ்ச நேரத்துக்கே அந்த பாலத்தை ஒரு பார்க்கக்கூடிய மாதிரிக்கு அந்த கட்டுமானங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எப்படி நான் நினைக்கிறேன், நாளைக்கு வந்து ஃபுல்லாக முடிப்பினம்னு நினைக்கிறேன். இன்றைய தினம் வந்து இந்த காணொலியில் இந்த பால கட்டுமானங்கள் எப்படி இடம்பெறுகிறது என்பது தொடர்பாக பார்க்கலாம். அதோடு வந்து இன்றைய தினம் வந்து NPPயினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் elankumaran வந்து இந்த இடத்தை வந்து பார்வையிட்டுக்கின்றார். அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க உங்களோட காணொலிக்குள்ளே போய் என்ன நடக்குன்றதை தெரிஞ்சு கொள்ளலாம். அறம்புறமாக வந்து வேலை நடக்குது. இப்போ மாறி மழையண்டபடியால் வந்து எந்த நேரம் என்ன மாதிரி மழை வரும் பெறாமல் விடுமென்னு சொல்லி கணிக்க இயலாது. அந்த டைமில் வந்து தங்களோட மழையையும் பொருட்படுத்தாத வந்து இலங்கை இந்திய இராணுவத்தினர் வந்து சரியான மாதிரிக்கு வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறத தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதால் பார்த்தீங்கன்னா தெரியும், இது டெம்பரரியாக வந்து சனங்கள் போடுறதுக்கு பாதைகள் போட்டிருக்கீங்கன்னா தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இவ்வளோ நாளும் வந்து ஒரு 11 நாள் நினைக்கிறேன். 11 நாளாக வந்து இழுபட்டு கொண்டு வந்த பாலம் வந்து இப்போ ஓரளவு பார்க்குறதுக்கு ஏற்ற வகையில் வந்து பூரணப்படுத்தப்பட்டிருக்கு. அதை நீங்கள் பார்க்குறீங்க. நான் கிட்ட கொண்டே காட்டுன்னு சைட்டால் நடந்து போகிறேன். இந்த பச்சை கலரில் இருக்க யூனிஃபார்ம் போட்டுக்கிறார்கள் வந்து இலங்கை இராணுவத்தினர், அங்கால நிற்கிறார்கள் வந்து இந்திய இராணுவத்தினர். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பூரணப்படுத்தப்பட்ட பாலம் அதை வந்து ஃபுல்லாக வேலை முடியலை, ஓரளவு பார்க்கக்கூடிய மாதிரிக்கு செஞ்சிருக்கணும் பாருங்க. பாலத்தின் கட்டுமான பணிகள் மழை வெயில் என்று பார்க்காமல் வந்து சரியான மாதிரிக்கு வேலை நடந்து கொண்டிருக்குது பாருங்க. இன்றைய காலமாக தான் ஸ்டார்ட் பண்ணினவே இந்த பாலத்தின் பொருத்தல் பணிகள். அதாவது வந்து இவ்வளோ நாளும் வந்து இந்த உடைஞ்ச பாலத்தை வெளியில் எடுக்கிறதுக்காண்டி இவ்வளோ நாளும் கஷ்டப்பட்டு கொண்டு இப்போ தான் நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ இந்திய இராணுவத்தினர் கொண்டு வந்த பாலம் மற்றது அவைன்ற வேலைகள் எப்படி முடிகிற கட்டங்கள் வருதுன்றதை பார்க்குறீங்க. இப்போ இதில் பார்க்க உங்களுக்கு தெரியும், இந்த சில்லுகளில் வச்சு தான் இந்த பாலத்தை பொருத்தி போட்டு அங்கால தள்ள போயினும் போல நடக்குது.
பார்க்க வடிவாக இருக்குது. உண்மையில் இந்த கட்டுமானங்கள் எப்படி இருக்குது என்பது தொடர்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இந்திய இராணுவத்தினர் வந்து மழைக்காண்டி எங்களுடைய ஆக்களோட வந்து ஒண்டா நிற்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இதுலேயும் வந்து மழைக்கு மத்தியில் வந்து தங்களோட வேலைகளை மும்முரமாக செய்து கொண்டிருக்கணும். வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
என்ன மாதிரி இன்றைக்கு நாங்கள் எதிர்பார்த்த நாங்கள் டப்பனை முடிச்சிட்டீங்க, சந்தோஷம். மழைக்கு ரெஸ்ட் இல்லையா உங்களுக்கு?
மழையிலெல்லாம் ஃபஸ்ட் கிடையாது.
இல்லையேண்ணே, மழையண்டாலும் வேலை தான் உங்களுக்கு அப்படியே?
புயலானாலும் நம்ம பண்ணுவோம், பண்ணணும்.
ம், வாழ்த்துக்கள். என்னென்னு சொன்னால் வெங்கட மக்களுக்காண்டி நீங்கள் அவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ மழையும் வெயிலையும் தாண்டி வேலையை முடிச்சு கொடுக்கணுன்றதுக்காண்டி வந்து நிற்கிறீங்க. ரொம்ப நன்றி.
Thank you,
எல்லாரும் வந்து சரியான மாதிரி கஷ்டப்படினோம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சரியா?
thank you, thank you.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாலம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ தான் வந்து முழுமைப்படுத்துகிற கட்டத்தை கிட்டமுட்ட வந்துட்டுது. எப்படி நாளைக்கு பின்னேரம் அப்படி இந்த பாலம் வந்து முழுமையாக வேலையை முடிஞ்சிடுமென்னு நான் நினைக்கிறேன். பாருங்கோ, மழையும் பெஞ்சு கொண்டிருக்கு. இந்த டைமில் தான் நான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். சில நேரம் வந்து கிளியர் இல்லாமல் இருக்கலாம். பாருங்கோ, இதான் வந்து பாலத்தின் மேற்பகுதி பாருங்கோ. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி பால கட்டுமானங்கள் இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கு, என்ன பற்றி நினைக்கிறீங்க?
துரிதமாக வேலை முடிஞ்சால் சனத்துக்கு நல்லது தானே.
ம் ம்
எவ்வளோ சனம் மட்டக்கட்டிக்களால் பஸ் ஓடி பெரிய அலக்கழிஞ்சு போய் அந்த பூங்காவன சந்தையில் பஸ்ஸால் இறங்கி நடையில் வருகிறது சனம். இந்த ஏஜி ஆஃபீஸுக்கு போகிற சனம் எல்லாம் நடந்து போகுது.
இந்த பாலம் உடைஞ்சதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
காலை பின் அந்த கரை கட்டு வந்து அந்த நேரம் போடையில அந்த கட்டை பலமாக போடையில்லை, ஆழமாக போடையில்லை, அதான் நடந்தது.
ம்
இதுல ஒரு ஆறுண்டு போனாமல் சொல்லி இப்போ பாராளுமன்ற
எம்மே பாலம் போனது தான். நான் இந்த ஏரியா தான். அந்த கரை இருக்குல்லோ, இந்த கரை கட்டை உறுதியாக அப்படியே இருக்கு. அந்த கரை கட்டு ஏன் தள்ள வேணும்? அந்த கரை கட்டை ஆழமாக கொண்டே போட இல்லை. அந்த கட்டை, அந்த கொங்கிரீட் கட்டை ஆழத்தில் கொண்டே போட்டிருந்தா தள்ளி இருக்காது.
ம் எப்படி பாலங்கள் எப்படி நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குதோ இல்லாட்டிக்கு?
ஓ, இப்போ நாங்கள் தூரம் நின்று தானே பார்க்குறோம். முள்ளுக்க நின்று பார்க்கல, நீட்டாக கிடக்கு, நல்லா கிடக்கு. நீ கொழுவின பிறகு எல்லாம் டபுள் டீசலில் போடினோம்.
ம், இந்த தண்ணிக்கு மேலே இவ்வளோ தூரம் போட்டு உயர்த்தி வச்சிருக்கணும். இனி அங்கால மேற்கொண்டு இந்த கிரைன் உதவியோட மற்றது இஞ்சால இருக்கிற பாலத்தை எழுப்பினவன் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா முக்காவாசி என்ன முக்காவாசி என்ற அரைவாசி வேலைக்கிட்ட முடிஞ்சுது. இனி கீழே அந்த பாலத்துக்கான இந்த வாகனங்கள் போகிறதுக்கான தகடுகள் போடுவினோம்னு நினைக்கிறேன். இன்னும் பல வேலைகள் இருக்குது. நாளைக்கு எப்படியும் ஈவினிங் முடியும் மாதிரிக்கு இந்த இராணுவத்தினர் வந்து சொல்லியிருக்கணும். நீங்கள் இந்த காணொலியை வந்து இப்போ ஓரளவு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன்னு சொன்னால், இவ்வளோ நாளும் வந்து காணொலிகள் சும்மா வேலையில் நடக்கிறத பார்த்துருப்பீங்க வேறு வேறு சேனல்களில். இன்றைக்கு வந்து பாலம் ஆரம்பிச்சிருக்காங்க, கட்டுமான பணிகள் ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த பொறுத்துற பணிகள் ஆரம்பிச்சிருக்கு. இந்த கட்டுகளில் வச்சு தான் பாலத்தை செய்யணும். இந்த பாலத்தை எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி போட்டு இந்த இதில் வச்சு தான் தள்ள போயிடும் போல. அதான் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த சனங்கள் போய் வர பாதை. இந்த பாதைகள் வந்து டெம்பரரியாக போட்டிருக்கணும். என்னென்னு சொன்னால் இந்த பாலம் வந்து உடைஞ்சதால் வந்து ஜனங்கள் வந்து இதால் வாகனங்கள் ஒன்றும் கொண்டு இயலாது, நடந்து இஞ்சால வந்து பஸ்ஸுகள்லாம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்காலி சைட்லேருந்து அங்காளி பக்கம் போகிறாக்கள் வந்து இந்த பாதை ஊடாக போய் அங்கால பஸ் எடுத்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நேற்று முந்தின நாள் எல்லாம் மழை பெஞ்சபடியால் தண்ணி கொஞ்சம் கூட ஓடுது. 2-3 நாள் தொடர்ச்சியாக பெய்யுமா இருந்தால் இந்த டெம்பரரியாக போட்ட பாதை கூட வந்து இல்லாமல் போகும். பாருங்க, elankumaran அவர் வந்து கொண்டிருக்கிறார் பாருங்க. சார் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வந்து இந்த கட்டுமான பணிகளை பார்வையிடுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார். அதான் பார்க்குறீங்க.
திருப்பியும் போட்டு திருப்பியும் முடிய போகுது. வாய்க்காலை சரி பண்ணாட்டா ரொயிங்க பார்த்துருக்குறேன். ரொயிங் பார்த்து இப்போ பார்த்து டிசிசியில் கட்டினான் ஒருத்தருக்கு என்னென்னா பக்கச்சார்பா இங்கே இந்த அரசியல்வாதிகள் இந்த இதுகள் வாய்க்காலுகளை தூர்வாரல் இந்த ஆறு ஒரு இடத்தின் வாய்க்காலுகளை உங்களுக்கு பார்க்க தெரியுதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதில் அப்போ இதில் பாலம் வைக்க தேவையில்லையே, ஒரு நீரோட்டம் இல்லாட்டா இதில் பாலம் தேவையில்லையே.
ம். தேவையில்லையோ?
அப்போ பாலத்தை என்னதான் கட்டினாலும் இங்கே இருக்கிற ஒரு சிலர் காணிகளை சூறையாடி வச்சிருக்கிறாங்க. வாய்க்கால் இருந்த நீரோட்டங்களை சூறையாடி நெல் செய்கிறாங்க. இதுக்கு ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர் உடந்தையோ தெரியாது. என்னடா கேட்ட இடத்துல சொல்லினோம் ரோட்டை உயர்த்தினபடியாக தான் தள்ளி கண்டு போயிட்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா கிணத்த காணியில் என்ன மாதிரி ஒரு
காத்தக்கான
வாய்க்காலே இல்லை, வாய்க்காலே இல்லை.
வாய்க்காலே இல்லை, இன்னும் ஒருத்தரும் பார்க்க இல்லை. இதை ஆராய்ஞ்சு நான் இது டாக்குமெண்ட்ஸ் எடுத்து பார்த்தா வாய்க்காலில் ரோயிங் கிடக்குது. வேணுமெண்டா வாகனத்துக்கு இருக்கு உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ, ரைட் ரைட் ரைட்.
அப்போ இதைத்தான் பார்க்க வந்தேன். அப்போ இவ்வளோ தூர்வார வேண்டிய தேவை இருக்கு நீரோட்டம். அப்போ நீரோட்டத்தின் தூர்வாரி இருந்தால் இந்த இவ்வளவு காசு செலவழிக்க வேண்டிய தேவையில்லை. என்ன நடக்கும் இதில்? நீங்கள் உங்களுக்கு தெரியும் நீர் ஓடுது தானே. நீரோடைக்கு இதுன்ற வேகத்தை கட்டுப்படுத்துறது இங்கே இதால் வருதுன்னு தெரியாது, சைட்டாலையும் வருது எல்லாமே திசைகளை மாற்றினா என்ன நடக்கும்?
ம்.
அப்போ இதுக்கு நேர ரெண்டு வாய்க்கால் வந்து சேர்ந்து தண்ணி நீரோட்டம் ஓட்டம் இருந்தது, முன்னைய காலத்துல இருந்து இருந்தது. ஆனால் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, அதை அதிகாரிகள் கவனிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது.
அதில்
அதான் இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு போ.
இப்போ நீங்கள் அரசாங்கம் வந்துட்டீங்களானே, இருக்கிறீங்களானே, இப்போ அதை நீங்கள் பார்த்து நீங்கள் சரி செஞ்சு விடுங்க.
அதான் அதான் சரி செய்யணும். என்னண்டா இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் அப்புறம் தான் தெரியுது. நாங்களும் அதுக்கு பிறகுதான் ஆதாரங்களை ஒரே நாளில் எல்லாத்தையும் காண முடியாது, எல்லாமே மறைச்சிருக்கிறாங்க. அரச காணிகள் சூறையாடப்படுது. சாதாரண மக்களுக்கு காணி இல்லை, வசதி படைச்சவங்களும் கட்ட பஞ்சாயத்து செய்கிறார்களும் மூடிப்பட காணி இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது, எல்லாமே இருக்குது தாராளமாக. இங்கே என்னடா ஓ மக்கள்கிட்ட தான் ஒன்றும் இல்லை.
மக்கள்கிட்ட தான் ஒன்றும் இல்லை.
அப்போ நான் இந்த இதைத்தான் பார்க்க வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. நீரோட்டங்களை சிறந்த முறையில் செய்ய வேண்டிய தேவை இருக்குது.
வாய்க்காலில் காண இல்லை, வடிவேல் சொன்ன மாதிரி கிணத்தை காண இல்லைன்ற மாதிரி, கிடந்த கிணத்தை காண இல்லைன்ற மாதிரி கிடந்த வாய்க்காலை காண இல்லை. எதிர்காலத்தில் ஆராய்ஞ்சு சிறந்த முறையில் செய்யும் பட்சத்தில் தான் கிளிநொச்சி மண்ணின் வெள்ளப்பெருக்கு பாதிக்கப்படாது. இதே மாதிரி தென்பகுதியில் 20 48 மத்தியம் சுற்றின மாதிரி இங்கே மழை பெய்திருந்தா இரண்டு மடங்கு முறைச்சி கிளிநொச்சி அழிஞ்சிருக்கு.
அடைஞ்சு.
திருப்பியும் இவ்வாறான அனர்த்தம் பெறாதன்ட்டு நீ இல்லையே. அப்போ முன்கூட்டியே இந்த வாய்க்கால்களை சீரமைச்சு சிறந்த முறையில் செய்வோமா இருந்தால் வீதிகள் பழுதடையாது, அதனே நீரோட்டம் வேகமாக இருக்குது. நீங்கள் வேணுமெண்டா கிளிநொச்சி டவுனை போய் பாருங்க, வாய்க்கால் கட்டியிருக்காங்க, இந்த மாதிரி தண்ணி இப்போ மழைக்கே தேங்கி நிற்குது. அப்போ இதே எதிர்வரும் காலத்தில் இது ஆறாயிரத்துக்கான நடவடிக்கை எடுக்க போகிறோம். தமிழக திணைக்களத்துக்கு சொல்ல போகிறோம். இதுக்கான வாய்க்கால்கள் நீரோட்டங்கள் இனங்கண்டு தாங்க. பழைய காலத்தில் ரோயிங் இருக்குது, பழைய ஆட்கள் நல்ல வடிவாக தான் செய்திருக்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு சிலர் இதுவரை காலம் தொடர்ந்து அரசியல் செய்தவர்கள் இதுகளை பார்க்க இல்லை. அவர்களுக்கு பணம் தான் தேவை. பணம் இருந்தால் பிஏயும் தின்னுவார்கள். அப்படிப்பட்ட பார்லிமெண்ட் உறுப்பினர் இருக்கிற திண்டாக்கள்லாம் இருக்கணும். சரியோ? இனிமேலும் மக்களும் சார், நாங்கள் சொன்ன மக்களுக்கு பூரணமான சுதந்திரம் கொடுக்கிறேன். இன்றைக்கு ஒரு இளைஞர் விபத்தில் இறந்திருக்கார், அதுவும் கொலையன்ற ஒரு சில குடும்பத்தினர் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு இப்போ சூப்பர் மார்க்கெட், நகைக்கடை, கள்ள மண் நேத்தி உங்களால் நீங்கள் யூடியூப் செய்து கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க. சரியோ? ஆனால் இன்றைக்கு ஒரு லோட்டு ஓடினா 1 லட்சம், ஒரு ஆள் சொல்லுது 80 லோட்டு ஓடினா ஒரு டிப்பர் காசு.
மற்றது இந்த கிராம சேவையாளர் வந்து ஆக்களுக்கு அந்த வெள்ள காசு கொடுக்கிறேன்னு சொல்லி பிரச்சனை ஒன்று போகுது. அதே மாதிரி நீங்க ஒருக்கா பாருங்க ஒருக்கா பார்த்து.
என்ன சொல்லுங்க அப்பா, எல்லாத்தையுமே நாங்கள் ஆனால் நாங்கள் அவதானிச்சு கொண்டிருக்கோம். இது தரவெடுப்போம். உண்மையாக அரசாங்கம் முந்தி காசு இல்லையாண்டவங்க, இன்றைக்கு அரசாங்கம் டிஎஸ்எஃப்சி காசை கொடுத்துட்டு. ஆனால் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, பல இடங்களுக்கு போய் பார்த்தாலும் எல்லாருமே என்ன பக்கத்தில் இருக்கிற நிவாரணம் கொடுக்குறது. சிலரோ நான் உண்மையாகவே கவலைப்படுறேன். உண்மையாகவே நான் அந்த டிஎஸ்சி பேரையும் சொல்லி இல்லை, இந்த அரசாங்கத்தில் வேலை செய்ய தங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி.
இங்கே பின்னுக்கு ஆட்கள்
சரியோ? அப்போ
நீங்கள் போயிட்டு
இல்ல, அப்ப எல்லாரும் பாக்குறீங்களா? இப்ப நீங்க என்ன யூடியூப் சேனல்லாம் பாக்குறீங்க?
அதெல்லாம் போய்
அயல் நாடென்ற ரீதியில் என்றும் அவர்கள் கை கோப்பார்கள் நம்புகிறோம். அனர்த்த நேரங்களில் இவ்வாறான அவர்களது சேவையை செய்வதற்கு நாங்கள் பாராட்டுகின்றோம். அனர்த்தத்தின் போது இன்று அவர்கள் உதவி செய்கிறார்கள். இதே மாதிரி எந்த நாடுகளும் நாங்கள் இந்தியாவில் அனர்த்தம் செய்தால் இலங்கையிலிருந்து சென்று உதவ வேண்டும். அதுதான் ஒரு மனிதநேய பணி. அந்த மனிதநேய பணியை செய்வதற்கு அவர்களுக்கு வாழ்த்துகின்றோம். இந்திய அரசாங்கத்துக்கு இன்று மோடி தலைமையில் இந்த சிறப்பான சேவையை செய்து கொண்டிருக்கின்றது. அதற்காக அவர்களை வாழ்த்துகின்றோம்.
இதில் elankumaran mp அவர்கள் இந்த பாலத்தினுடைய கட்டுமானங்கள் பொருட்களை வந்து பார்த்து கொண்டு போகிற ஒரு இராணுவ வீரர்களுடைய ஒரு கலங்காரம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஜனங்கள் வந்து போய் வாரத்துக்கு ஒரு பாதை ஒன்று போட்டிருக்கணும். அதுவும் வந்து இந்த டெம்பரரியாக தான் இருக்குது. பெங்கால பார்த்தா தெரியும், மலைக்கு மத்தியில் இந்த கிரைன்கள் எல்லாம் கொண்டு இந்த பாலங்களை முடிக்கிற கட்டுமான பணிகளில் வந்து இந்திய இராணுவம் மெயினாக நிற்கிது. இன்றைய தினம் வந்து தான் இந்த வேலைகள் முற்றுமுழுதாக ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. காலம் அது வாங்கி இவ்வளோ நேரத்துக்கு வந்து இந்த என்னென்னு சொல்கிறது, ஒரு பார்க்கக்கூடிய மாதிரிக்கு ஒரு பால அமைப்பில் வந்து இந்திய இராணுவத்தினர் வந்து கொண்டு வந்திருக்கணும். அதனை